கோவை வேலாண்டிபாளையம் பகுதியில் உள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவில் 28ஆம் ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு அம்மனுக்கு திருக்கல்யாணம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. கோவை வேலாண்டிபாளையம் ஆனந்தா ஹவுசிங் காலனி பகுதியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவில் 28ஆம் ஆண்டு திருவிழா கடந்த வாரம் கணபதி ஹோமம், கம்பம் நடுதலுடன் துவங்கியது. தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் காலை மாலை என கோவிலில் சிறப்பு அபிஷேகம் மற்றும் சுவாமி வீதி உலா நடந்தது. தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு பூஜைகளாக மாவிளக்கு பூஜை, பொங்கல் பூஜைகளுடன் தீபாராதனை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து விழாவின் முக்கிய நிகழ்வாக அம்மனுக்கு திருக்கல்யாண நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். மேலும் கோவில் தர்மகர்த்தா டாக்டர் சிவராமன் மற்றும் குடும்பத்தினர் சார்பாக நடைபெற்ற அம்மன் திருக்கல்யாண நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. மேலும் அம்மனுக்கு சிறப்பு அலங்காரத்துடன் மணக்கோலத்தில் திருக்கல்யாண நிகழ்ச்சி நடந்தது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து மகா அன்னதானம் நடைபெற்றது. மேலும் விழாவிற்கு வந்த பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதம் மற்றும் புடவைகள் வழங்கப்பட்டது. இதில் கோவில் நிர்வாகிகள் தலைவர் ராமன், செயலாளர் SRP Pandimuthu, பொருளாளர் தர்மலிங்கம் மற்றும் நிர்வாகிகள் ராமகிருஷ்ணன் சுப்பையா, ராஜன் கருப்பையா, சேகர் செந்தில்குமார், ஆதித்தன் என்ற ராஜா, சரவணன் சுப்பையா, செந்தில்குமார் மற்றும் கோவில் செயற்குழு நிர்வாகிகள் தலைவர் காளிமுத்து, செயலாளர் கோவிந்தன், பொருளாளர் மணிகண்டன், சக்திவேல், மணி பாலாஜி, கோபாலகிருஷ்ணன், தவசி முருகன், தினேஷ்குமார், சதீஷ்குமார், விஜயகாந்த் மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
समर्पयामि। ॐ कलशस्य मुखे विष्णुकण्ठे समाधिधां मूले तत्र मातृगणाः। वरुणाय नमः। ॐ गुरसेतसे नमः। ॐ स्वरूपिणे नमः। ॐ अवाङ्पतये नमः। ॐ मकरवाहनाय नमः। ॐ वासुभक्ताय नमः। ॐ तीर्थकेशुगन्धं पुष्टिवर्धनम्। ॐ गं जुं सः गौरी विमाय सलिलानि दक्षिणे एकपदि सा चतुष्पदिः अष्टापदि नवपदि भवति सहस्राक्षे परम अमृतदिव्यं ध्यायामि आवाहयामि। ॐ जातवेदसे सुनव सोममरादि यदो दहादि वेदः। श्री आदिपराशक्ति मुत्तुमारियम्बिकं ध्यायामि आवाहयामि। आयुर्देहि धनं देवतं ध्यायामि आवाहयामि। मृत्युञ्जयाय रुद्राय नीलकण्ठाय शम्भवे अमृतेशाय सर्वाय महादेवाय नमः।
दिक्कलङ्कारं करोमि। इन्द्राय नमः, अग्ने नमः, यमाय नमः, निर्घे नमः, वरुणाय नमः, वायवे नमः, सोमाय नमः, ईशानाय नमः, प्रजापते स्वाहा, प्रजापते तन्न मम। ऐश्वराय विद्महे लालीलाय धीमहि तन्नो अग्निः प्रचोदयात्। अग्नि सिद्धमूर्तात्मे सर्वशक्ति वल्लभ बसवद वल्लभ महागणपति सात्पुण्यदेवतम् आदिपराशक्ति मुत्तुमारियं ध्यायामि, आवाहयामि, आवाहयामि, अर्घ्यं समर्पयामि, आचमनीयं समर्पयामि, मधुपर्कं शुद्धोदकस्नानं समर्पयामि, वस्त्र उत्तरीयं आभरणान् अक्षतान् समर्पयामि, दिव्यपरिमளगन्धान् पुष्पैः पूजयामि। ஓம் கம் கணபதே நம, கம் கணபதே நம, கம் கணபதே நம, கம் கணபதே நம, கம் கணபதே கம். तीर्थराजाय नमः, जलाधिपतये नमः, रुद्राय नमः, वर्णमूर्तये नमः, दानाय देवाय नमः, पशुपते देवाय नमः, रुद्राय देवाय नमः, उग्राय देवाय नमः, भीमाय देवाय नमः, महतो देवाय नमः, बलस्य देवसमते नमः, देवता ग्रामदेवता देवता समर्पयामि। उदुति कर्पूरम्। नमो वयं वैश्रवणाय कुर्महे।